என்ன சொன்னாங்களே, சாப்பிடுவோமா? அருமையான ஒரு சாப்பாடுங்க. நம்மளுமே மீன் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். தொடர்ந்து நீங்கள் வீடியோ பதிவை பார்த்தீங்கன்னா ரசமாக தான் இருந்திருக்கும். இன்னைக்கு தான் நாங்களே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோங்க.
இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
வெலை மீன் மண்டை சொந்தங்களே, வெலை மீன் மண்டை. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி வந்து ஊடக மீன் போட்டிருந்தோம். நீங்களுமே பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பஞ்சு போல் இருக்கும் ஊடக மீன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் சொந்தங்களே.
சதையை சொல சொலையாக எடுக்கலாம் அதில் என்ன மச்சான்? குழம்பு ஒரு அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்கும் சொன்னாங்க. நம்மளுமே குழம்பு தின்னு 2 வாரத்துக்கு மேலே இருக்கும். கருவாடு இதுகளை நம்ம ரெடி பண்ணி விற்கிறதுனாலே அதை பற்றி உங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணிட்டோம். நேற்று நம்மளே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம்.
மீன் குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்துருக்கு சொந்தங்களே. ஒரு ஹோட்டல் கடை ஆரம்பிச்சிருமா சொந்தங்களே.